பொதுவாக தமிழ்நாடு பட்ஜெட்டில் கல்விக்காக அதிக நிதி ஒதுக்குறத நம்ம பார்க்க முடியும். அதுலேயும் குறிப்பாக பெண் கல்விக்கு நம்ம அரசாங்கம் எப்பவுமே அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்படி பெண் கல்வியை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப முக்கியமாக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தை பற்றி யாரெல்லாம் இதில் பயன்பட முடியும், எவ்வளோ இதில் பயன்பட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் விளக்கமாக பார்க்கலாம். மூவலூர் ராமாமிர்தம் அவர்களோட நினைவாக தொடங்கப்பட்ட இந்த திட்டத்துக்கு புதுமை பெண் திட்டம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இதில் யாரெல்லாம் பயன்பட முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா 6லிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படிக்கிற எந்த ஒரு மாணவிகளும் இதை பயன்படுத்திக்க முடியும். அதே மாதிரி 6ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் கல்வி உரிமை திட்டத்தின்படி தனியார் பள்ளியில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் 8ஆம் வகுப்புக்கு மேலே அரசு பள்ளியில் சேர்ந்து படிக்கிற மாணவிகளும் இந்த திட்டத்தில் தங்களை இணைச்சிக்க முடியும். இப்போ அரசாங்கம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கிற மாணவிகளுக்கும் இந்த திட்டத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் மீடியமில் படிச்சிருக்கணும். 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அவங்க அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். அப்படி படிக்கிற மாணவிகளுக்கு மட்டும் இந்த திட்டத்தில் இணையறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது. அதே போல் நீங்கள் வேற ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப் வாங்குறீங்க அப்படின்னா அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வேற ஸ்காலர்ஷிப் வாங்கினா கூட இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகையாக வாங்க முடியும். பள்ளிக்கல்வி முடிச்சதுக்கப்புறம் கல்லூரியில் சேரும்போது நீங்கள் புத்தகங்கள் வாங்குறதுக்காகவோ இல்லை வேற ஏதாவது கோர்ஸ் சேர்ந்து படிக்கிறதுக்காகவோ இந்த தொகையை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசாங்கம் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எந்தெந்த கோர்ஸ் படிக்கிறவங்க எல்லாம் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எல்லா கோர்ஸ் சேர்ந்து படிக்கிறவங்களுமே இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். உதாரணத்துக்கு சர்டிஃபிகேட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற சான்றிதழ் படிப்புகளாக இருக்கட்டும், இல்லை டிப்ளமோ கோர்ஸ், அது இல்லாமல் இளங்கலை பட்டதாரிகள், அதாவது BA, BSc, BCom மாதிரியான பட்டப்படிப்பு படிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ப்ரொஃபஷனல் கோர்ஸ்னு சொல்லப்படுற இன்ஜினியரிங்கோ இல்லை மெடிக்கலோ படிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை பாராமெடிக்கல் கோர்சஸ் படிக்கிறவங்களா இருக்கட்டும், பள்ளிக்கல்வி முடிச்சு கல்லூரிக்கு போய் நீங்கள் இதில் என்ன படித்தாலுமே உங்களால் இந்த திட்டத்து மூலமாக பயன்பெற முடியும். உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அரசாங்கம் வழங்குவாங்கன்னு பார்த்தோம். எவ்வளோ காலத்துக்கு இது கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் உங்களோட கோர்ஸை படித்து முடிக்கிறதுக்கு அந்த டியூரேஷன் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ காலம் உங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் பிஏஓ பிஎஸ்சியோ படிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கோர்ஸ் முடிகிற அந்த 3 வருஷத்துக்கும் உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும். இல்லை நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த கோர்ஸ் முடிகிற 4 வருஷத்துக்கும் இந்த தொகை கிடைக்கும். அதே மாதிரி பாராமெடிக்கல் கோர்சஸோ இல்லை எம்பிபிஎஸ்ஸோ படிக்கிறீங்க அப்படின்னா அந்த கோர்ஸ், அந்த இளங்கலை படிப்பு நீங்கள் படித்து முடிக்கிறதுக்கு எவ்வளோ கால அவகாசம் இருக்கோ அது வரைக்கும் உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும். இந்த திட்டத்துக்கு நீங்கள் எங்கே போய் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.penkalvi.in அப்படிங்கிற அரசோட இணையதளத்தில் போய் நீங்கள் இந்த திட்டத்தில் இணைஞ்சிக்க முடியும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த இணையதளத்தில் காலேஜ் ஆர் இன்ஸ்டியூட் அப்படின்னு ஒரு மெனு இருக்கும். அதில் போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கேட்கும். அதுக்கு நீங்கள் உங்களோட காலேஜ் பிரின்சிபல் கிட்ட கேட்டு அந்த யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஃபார்ம் ப்ராசஸ் ஆயிரும். உங்களுக்கு நீங்கள் இந்த எல்லா எலிஜிபிலிட்டியும் ஃபுல்ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் வர ஆரம்பிச்சிடும். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் உங்களோட பர்த் சர்டிஃபிகேட், நீங்கள் 10th 12th முடிச்ச உங்களோட மார்க் ஷீட், அப்புறம் உங்களோட ஃபேமிலி இன்கம் சர்டிஃபிகேட், இது எல்லாமே தேவைப்படும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்ததுன்னா உங்களுக்கு உங்களோட ப்ராசஸ் வந்து ஈஸியாக நடந்துரும். பெண்கள் கல்விக்காக நம்ம அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற நிறைய திட்டங்கள்ல ரொம்ப முக்கியமான இந்த புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளியில படிக்கிற எல்லா மாணவிகளுக்குமே கண்டிப்பா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். உங்களோட உயர்கல்வியில இருக்கிற புத்தகங்கள் வாங்குறது மாதிரியான நிறைய செலவுகளுக்கு இந்த பணத்தை நீங்க பயன்படுத்தி இதனால பயன்பெற முடியும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.